அம்மி அம்மி, என்னது இது? என்னது இது?
பாப்பா, உன் பேர் என்ன?
சொல்லு வாராகி.
பாப்பா பேர் என்ன பேருமா?
வாராகி.
வாராகியா? வாராகினே பேர் வச்சுருக்கீங்களா?
அம்மா.
ஆ.
அந்த அம்மா கொடுத்தனால அந்த அம்மா பேரை வச்சிருக்கோம்.
ஓ, அப்படியா? பார்த்தீங்கன்னா வாராகியோட பிறந்த நாள், அம்மா பிறந்த நாள் அன்னைக்கேவும் பதினாலு நாலில் பாப்பாவுக்கும் பிறந்த நாள் கொண்டாடிட்டு வராகி அம்மாவை பார்க்க வந்திருக்காங்க. வராகி அம்மா பயங்கரமாக சுட்டி நம்ம இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரே ஓட்டம். நான் கோயிலுக்கு போவேன், கருவறைக்கு போவேன். ம்.
ஆ ஆ ஆ ஆ.
வாராகிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்னதும்மா இது? அம்மாக்கு கேக்கா?
எடுத்துக்கங்க தங்கம், எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க,
நன்றிங்கம்மா.
எது சாப்பிடுங்க.
நன்றிங்கம்மா.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அச்சச்சோ, அழகி சிரிப்பை பாரு, எவ்வளோ அழகான சிரிப்புன்னு.
அழகு.
சிரிக்கிறீங்களா? ஆ, வாங்க.
அம்மா சொல்ல வணக்கம் சொல்லணும். அம்மா அம்மா வணக்கம் சொல்லுடி.
வாடு வாடு தங்கப்பிள்ள, வா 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 வா. வராகியா நீ? வராகி பாப்பாவா? நல்லபடியா போச்சுமா.
இங்கதான் இங்கதான் பண்ணீங்கல்ல?
ஆமாம்மா, அங்கே அன்னதானம் முடிச்சிட்டு வாங்கம்மா, வாங்க உட்காருங்க. அன்னதானம் அங்கே முடிச்சிட்டு இங்கே வந்து சொப்பு உட்காருங்க.
ஏய், வணக்கம் சொன்னியா?
இருக்கட்டும் இருக்கட்டும், ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சது.